உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். சாலை வசதி கோரி மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். திருவாரூர் பள்ளிவாரமங்கலம் பகுதியில் சாலை வசதி கோரி பேருந்தை சிறைப்பிடித்து மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். சாலை வசதி செய்து தராத திமுக அரசை கண்டித்து பள்ளி மாணவர்கள் மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 3 ஆண்டுகளுக்கும் மேலாக குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையை சீரமைக்க கோரி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது, விரிவாக சொல்லுங்க.
வணக்கம் சார்லதா. அதாவது திருவாரூர் நகரின் முக்கிய பகுதியில் உள்ள சாலையானது திருவாரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பழையவளம், பள்ளிவாரமங்கலம், ஆமூர், திருவாதிரைமங்கலம், கேக்கரை முதலான பல்வேறு கிராமங்களை இணைக்கக்கூடிய சாலையானது பள்ளிவாரமங்கலம் பகுதியில் இருக்கிறது. இத்தகைய சாலை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக போடப்படாமல் இருந்து வருகிறது. இத்தகைய சாலை கடந்த 3 ஆண்டு காலமாக குண்டும் குழியுமாக நடக்கக்கூட முடியாத அளவிற்கு மிக மோசமாக இருந்து வருகிறது. இச்சாலையை சீரமைக்க வேண்டி கடந்த 4 ஆண்டு காலமாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சர், பல்வேறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தும் சாலை சீரமைக்கப்படாமல் இருந்து வருகிறது. இதனால் அடிக்கடி வாகன விபத்துகளும் பொதுமக்களும் கீழே விழுந்து கைகால் உடைந்து மருத்துவமனை செல்லும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இத்தகைய சூழலில் இன்று பள்ளிவாரமங்கலம் என்ற இடத்தில் கிராம மக்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பள்ளி மாணவர்கள் தங்கள் பள்ளிக்கு செல்லாமல் சாலையில் அமர்ந்து சாலையை சீரமைக்க வேண்டி கோஷங்களை எழுப்பி மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறை அவர்களை அப்புறப்படுத்தி சொல்ல போதிலும் அவர்கள் சாலையை செப்பனிட்டால் மட்டுமே நாங்கள் சாலை மறியலை கைவிடுவோம் என்று கோரிக்கையை முன்வைத்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதனால் பள்ளி மாணவர்கள் இன்று பள்ளிக்கு செல்ல முடியாமல் சூழல் இருந்து வருகிறது. இது குறித்து உடனடியாக திமுக அரசு உடனடியாக இந்த சாலையை செப்பனிட வேண்டும், அப்பகுதி மக்களை விபத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக எழுந்துள்ளது. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.